அனைத்துயிரை அடக்கம் செய்யும் அழிவுடைமை நெருங்காதோர் அண்ணலின் அறிவுடைமை அனைவருக்கும் பொருந்தாது. சிவத்திடமே செய்திவிட்டு சேகரித்த செய்தியினை செவிக்குணவாய் நீ ருசிப்பாய். சவத்திடம்தான் செப்புவதில் சற்றேதும் பயனுண்டோ? சாரில்லா சக்கை பெற்றும் சார்ந்திருக்கும் குப்பையுற்றும் கதை கதையாய் சொன்னபடி கற்பனையில் மிதந்தபடி கல்கி தேவன் தான் என்றும் காக்கும் ஈசன் மகன் என்றும் விதவிதமாய் விழியம் தந்து விதியற்றோர் விளைத்திடனும் விடியலில் விழுந்திருக்கும் பொலி பனியை பொசுக்குகின்ற எதிர்கரி முன் என்னாகும்? எடுக்கப்படும் முன் அதுவே எரிக்கப்படும் என்றுரைத்த எச்சரிக்கை தந்தாலே ஈரேழுலகாண்ட ஈசனையும் வளம் கொண்டு எந்தனுக்கும் வரம் தந்து இசைத்தமிழ் உயிர் ஈந்து இன்னும் அவள் இயம்புவதை இங்குரைப்பெண் கேளாயோ.
வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சம்ராஜ். மீண்டும் அறம்பாடி சித்தர் பாடல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2-3 நாளாக வீடியோ போட முடியல, சும்மா ஷார்ட்ஸ் தான் அங்கங்கே ட்ராவலிங்கில் போட முடிஞ்சிச்சு. ஸோ இதை நம்ம போட்டலாம், ஏன்னா இன்னும் பாடல் வரணும். இப்போ 200 பாடல் கம்ப்ளீட்டாக வந்த பிறகு அது ஒரு புக்லெட்டாக உங்களுக்கு இப்படி ஒரு கைடு மாதிரி ரெடி பண்ணி தான் இந்த மாதிரி ரெடி பண்ணி அது வந்து உங்களுக்கு இதோடு சேர்த்து ஒரு உருத்ராட்சமும் போஸ்டல் பண்ணிடலான்ட்டு இருக்கிறேன். யாரெல்லாம் அட்ரஸ் சென்ட் பண்ணுறீங்களோ வாட்ஸ்அப்லேயோ கமெண்ட்லேயோ. ஸோ இப்போ 200 பாடல் நெருங்கிட்டோம். நல்லபடியாக போயிட்டுருக்கு, பாடல் நல்லபடியாக வந்துட்டுருக்கு. அதெல்லாமே இந்த களிமொழிக்கு வந்த அழியா தலைவன் கல்கிக்கான பாடல். ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. கமெண்டில் சாரி வாட்ஸ்அப்பில் நம்ம ஐயா ஒருத்தர் பேர் சொல்லக்கூடாது புலம்பிட்டு இருக்கிறாரு, என்னமோ பண்ணிட்டுருங்க, உங்களுக்கு எப்படி எடுத்துக்கணும்னு தோணுதோ அப்படி எடுத்துக்காங்க, ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இந்த பாடலுக்கான மீனிங் என்னென்னா, எல்லோரையும் காலி பண்ணும் எண்ணம் கல்கிக்கு அழிவில்லா ஆட்சியாளனுக்கு தலைவனுக்கு கிடையாது. எல்லாரையும் முடிக்கணும், எல்லாத்தையும் ஒரு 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 பீஸ் இல்லாமல் காலி பண்ணணும், ஒரு பிசுறு இல்லாமல் தட்டணுங்கிற நோக்கம் அறிவுடையோன் அறவோன் அற நெறியாளன் கல்கி அழிவில்லா ஆட்சியாளன் தலைவனுக்கு கட்டாயம் கிடையாது. ஸோ இப்போ இது சிவன் தந்த செய்தின்னு சொல்லி அறம்பாடி சித்தர் சொல்கிறார். இது நானும் தானாக சொல்லலை, சிவன் என் நாக்கில் உதிச்சு சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அறம்பாடி சித்தர் சொல்கிறார். ஸோ இப்போ இந்த உலகத்தில் எண்ணற்ற மக்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் காலி பண்ணுங்கிற நோக்கம் கல்கிக்கு கிடையாது. அவருக்கு வந்த வேலை என்ன, அந்த வேலையை முடிச்சுட்டு போவார். யாரை தூக்கணும் எப்போ தூக்கணுங்கிறது அவருக்கு கரெக்டாக தெரியும். அதெல்லாம் 3 நாளில் முடிஞ்சிடும்.
சூட்சமாக ஸ்தூலமாக பார்க்கறத விட இது சூட்சமமாக பார்த்துட்டு இருந்தீங்க. ஸ்தூலமாக பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இப்போ அப்புறம் கதை கதையாக அளந்து விடுவாங்க. தன்னைத்தானே கல்கினும் தான் தான் ஈசன் மகன் என்றும் எடுத்து விடுவாங்க. அவங்களாம் சவத்துக்கு சமம், சரக்கு இல்லாதவங்க, ஒன்றுக்கும் உதவாதவங்க, அவங்க எல்லாம் ஆப்ரேஷன்லாம் ஸ்டாப் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. ஸோ என்னமோ அவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு எழுப்புது, தானும் கல்கியாக இருப்போமா, இல்லை தன்னை எனக்கு வருது அந்த மாதிரி. நமக்கு நிறைய அடையாளங்கள் பொருந்தது, ஒரு வேளை நம்ம கல்கியாக இருப்போமோ, நமக்கு மூன்றாவது கண் திறக்குமோ, உலகத்தை ஒரு குடியின் கீழ் ஆளுவோமோ, எல்லாம் சரி பண்ணுவோமோ அப்படின்னு பலர் சில பலர் பல கதைகளை அளந்து அளந்து விடுவாங்க. நான் தாங்க அது, எனக்கு எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்குது, எனக்கு ஏற்கனவே கனவுல வந்து மகாத்மாவே மகா அவதாரம் கிருஷ்ணர் 10வது அவதாரமே காட்சி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி போன வாரம் தான் நான் வந்து பொதிகைக்கும் இமயமலைக்கும் போயிட்டு வந்தேன். அங்கே சிவபெருமான் அருகாமையிலேயே அமர்ந்து தியானம்லாம் பண்ணிட்டு வந்தேன். கொல்லிமலையில் காளியவே பார்த்தேங்க, ஏங்க தெரியுறீங்க சும்மா கல்கி கல்கின்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் கிளம்பும், இன்க்ளூடிங் it's me. ஏன்னா நீ தாண்டா அது அப்படின்னு ஒருத்தன் கமெண்ட் பண்ணுவான். பண்ணிட்டு இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்துக்கலாம். அதை என்ன ஒன்றும் பண்ண மாட்டோம், பேர் எழுதி டேபிளில் போட்டுருவேன், அவ்வளோதான். சரி, அப்புறம் அது வேலை செய்யும். அப்படி இப்போ கல்கி என்ன பண்ண போகிறாருன்னா வரப்போகிறாரு. இதனால் சூட்சமாக இருந்தார், இப்போ ஸ்தூலத்தில் பயங்கர அதிரடியாக அல்டிமேட்டாக டாப்பாக பயங்கர மாஸ் என்ட்ரி கொடுக்க போகிறாரு. நீங்கள் அதெல்லாம் கண் கூட பார்க்க போகிறீங்க. நீங்களாம் கொடுத்து வச்சவங்க. Welcome அது டு ஆல். ஏன்னா நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே லக்கி பர்சன்ஸ் தான் சொல்லணும். இது ஒரு நல்ல வேர்ல்டு, லக்கி வேர்ல்டு. ஸோ இப்போ என்ன சொல்ல வர்றாரு, தன்னைத்தானே கல்கி அதுன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களாம் அங்கே காமெடி பீஸு, சரக்கு இல்லாதவன், சவ பிணம், அவங்ககிட்டலாம் பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் இது சிவத்திடம் பெற்ற செய்தி, எல்லாரையும் காலி பண்ணுற நோக்கத்தில் கல்கி இங்கே வரல, நல்லவர்களை மீட்கிற நோக்கத்தில் தான் வந்திருக்காரு. அறிவுடையோன் அறம் தவறான் தலைவன் அழிவில்லா ஆட்சியாளன் களி முடிக்க வந்த அழியா தலைவன் கல்கி அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாரு. அப்புறம் அவனுக்குங்க அந்த தன்னைத்தானே கல்கின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அவனுங்க பணியென மாற்றிடும் மறைந்துடுவார். அதாவது சூரியனுக்கு முன்னாடி பாரதியார் ஒரு பாடலில் சொல்லுவார்ல, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பணியை போல நன்னிய முன் இங்கு நசித்திட வேண்டும் அண்ணாய் அப்படின்னு பாரதியார் ஒரு பாட்டு பாடுவார். அந்த மாதிரி பனியின் முன் கதிரவன் முன் பனி இருக்குல்ல, அது என்ன பண்ணும்? ஜஸ்ட்டு அப்படியே அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் அது கூட தேவையில்ல, சூரியன் வரணும், கதிரவன் வரணும், ஆதவன் வரணுங்கிறது கூட தேவையில்லை. அதுக்கு முன்னாடியே உமையால் அடித்து நொறுக்கி சாட்சி சிதைச்சிருவா அப்படிங்கிறத தான் இந்த அறம்பாடி சித்தர் சொல்கிறாரு. சூரியன் அந்த பனியை தூக்குவதற்குள்ளே தூக்கப்படும். சூரியன் வந்து பனிகளை, சூரியன் உதிச்சாவே பனிகள்லாம் மறைஞ்சிரும்ல அந்த ஹீட்டுக்கு. அதெல்லாம் வரணுங்கிற அவசியம் கூட இல்லை, அதுக்கு முன்னாடியே முடிச்சிருவோம் வேலையை அப்படின்னு சிவனுக்கு வலப்புறம் இருக்கக்கூடிய உமையாள் ஈரேழு உலகையும் கட்டி காக்கக்கூடியவள் சொன்னாங்க. அவங்க இது மட்டும் இல்லை, இன்னும் ஏராளமான செய்திகள், எண்ணற்ற செய்திகள் எனக்கு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சித்தர் முடிக்கிறாரு. ஆனால் அது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போக மாட்டோம், அடுத்த வீடியோவில் இது தொடரும் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். நன்றி, வணக்கம். மீண்டும் இந்த பதிவின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.